17வது சீசன் IPL 15வது மேட்ச் வந்துட்டு இன்றைக்கி RCB LSG மோதுறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க அண்டு ட்ரீம் 11, அதாவது நம்ம ட்ரீம் 11 விளையாடுவோம் இல்லையா, அதில் ப்ரெடிக்ஷன், அதாவது 11 பிளேயரை வந்துட்டு கொடுக்குறேங்க. அதாவது ஏரோ மார்க் போட்டிருக்கும் அந்த பிளேயருக்கு நேராக நீங்கள் அதை வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு அதாவது சிஎஸ்கே மேட்சை விட்டுருங்க, இந்த அதர் மேட்ச் வந்துட்டு வியூஸ் போக மாட்டேதுங்க. ஒரு 4K 3K உங்கள்கிட்ட தான் நான் ஓப்பனாக பேச முடியும், ஓகேவா? இந்த நிலையில் இந்த நீங்கள் அதர் மேட்ச் ப்ரெடிக்ஷன் கேட்குறீங்க, அந்த வீடியோ போட்டால் வியூஸ் போக மாட்டேதுங்க. 4Kலாம் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது ப்ரோஸ் அனைவருக்குமே ஒரு சின்ன ரிக்வஸ்ட், அதாவது இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் வீடியோ போடும்போது, அதர் மேட்ச் ப்ரெடிக்ஷன் போடும்போது அந்த சூப்பர் தேங்க்ஸை யூஸ் பண்ணி ஏதாவது நீங்கள் டொனேட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். ஏன்னா 22 பிளேயர் இருக்காங்க, ரெண்டு டீமை சேர்த்து ஒரு பிளேயருக்கு அரை மணி நேரம் ஜாதகம் பார்க்கணுங்க. அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, இதுக்குன்னே டயத்தை ஒரு 6 மணி நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், ஓகேவா? அதனால் அந்த சூப்பர் thanks use பண்ணி எனக்கு டொனேட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நான் வந்துட்டு எல்லா மேட்ச் ப்ரெடிக்ஷனும் உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? அதாவது வந்துட்டு இந்த காலேஜ் பசங்க, அதாவது பள்ளி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தயவு செய்து எதுவுமே பண்ணிடாதீங்க, டொனேட் பண்ணிடாதீங்க. ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா வியூஸ் போக மாட்டேங்குது, அதனால தான் ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட், ஓகேவா? ஓகேங்க, இப்போ டேரெக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கு ஆதிக்கமான நாள். இந்த செவ்வாயில் யார் பிறந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம மேக்ஸ்வெல் பிறந்திருக்காரு அண்டு பிஷ்னோய் பிறந்திருக்காங்க. இவங்களை கேப்டன் வைஸ் கேப்டனா டெஃபினட்டாக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ப்ரோ மேக்ஸ்வெல் வந்துட்டு தண்ணி வண்டியை ப்ரோ, அதை நம்பி கேப்டனா வைஸ் கேப்டனா போடலாமான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அந்த தண்ணி வண்டி குதிரை வண்டியாக மாறிடுங்க. டெஃபினட்டாக இன்றைக்கி தான் மேக்ஸ்வெலுக்கு மிகப்பெரிய லெவலில் பிக்கப் இருக்க போது. ஓகே, இன்றைக்கி வந்துட்டு இவர் கேப்டன் வந்துட்டு 2+C மகர ராசியில் இருக்காருங்க, ஆப்டாக தான் இருக்குது, அவரோட உச்சம் தான். அதே மாதிரி இங்கிட்ட எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரான் இருக்கார் இல்லையா, பூரான் வந்துட்டு தனுசு ராசி. ஏன்னா KL ராகுல் வந்துட்டு கேப்டன் பண்ணுவாரா பண்ண மாட்டாருன்னு ஒரு மிகப்பெரிய டவுட்டு. அவர் கேப்டன் பண்ணாலும் அந்த டீமுக்கு பாதகம்லாம் கிடையாது. அதனால் யார் கேப்டன் பண்ணாலும் ஓகே தான், இன்றைக்கி பெட்டராக தான் இருக்காங்க. ஓகே, அதாவது இன்றைக்கி யார் வின் பண்ண போகிறாங்கன்னா ஆர்சிபி பக்கம் காற்று பறக்குதுங்க, வெற்றி காற்று பறக்குது. ஆனால் இன்றைக்கி யாஸ் தயால் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு டீம் 11ல் இருந்தார்னா ஆர்சிபிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. பாயிண்ட் பூரா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யாஸ் தயால் இன்னைக்கு வந்துடக்கூடாதுங்க. அவர் பரணி நட்சத்திரம், இன்னைக்கு அவருக்கு சந்திராஷ்டம் இருக்குது. சாரி, கார்த்திகை நட்சத்திரம், அவருக்கு வந்துட்டு சந்திராஷ்டம் இருக்குங்க. அவர் விளையாண்டார்னா டெஃபினட்டாக அந்த 11 பிளேயரையும் பாதிக்குமாமா. ஓகே, மற்றபடி வந்துட்டு 2+C Anju Rawat and Cameron Green, Rajat Patidar, இவங்கெல்லாம் பட்டிதார் சூப்பராக ப்ளே பண்ணுவாங்க. இதில் ஒரே ஒரு பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, விராட் கோலி இன்னைக்கு விளையாடுறது மிகப்பெரிய கடினங்க. அவரை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கேப்டன் வைஸ் கேப்டன் போட்டுற வேணாம், பட் டீசெண்டான பிளேயருக்கும், ஆனால் அவரை நம்ப முடியாது இன்னைக்கு. அதே மாதிரி டீகாக்கும் இன்னைக்கு கழட்டி விட்டுருவார்னு வைங்களேன், அவரை நம்பினீங்கன்னா நம்ம நாசமாக போயிடுவோம்.
இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாமே தவிர இவங்கெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு டெஃபினட்டாக சொதப்ப போகிறாங்க. பட் பிஷ்னாயோட பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். தயவு செய்து குருணால் பாண்டியாவையும் போட்டுறாதீங்க. குருணால் பாண்டியா இன்றைக்கி கோருக்குமாராக அதாவது விளையாட மாட்டார்னு வைங்களேன், ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணுவார். ஓகேங்க, இப்போ பிளேயிங் 11 அந்த ஆரோ மார்க் கொடுக்குறேன். நீங்கள் டெஃபினட்டாக அந்த பிளேயரை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இம்பாக்ட் பிளேயர் வந்துட்டு இன்றைக்கி டாப்லி விளையாடுவார்னு நினைக்கிறேங்க. இவரை தூக்கி எறிஞ்சிட்டு ஜோசப் அல்சாரி ஜோசப்பை தூக்கிட்டு டாப்லி விளையாடுவார். டாப்லி விளையாண்டார்னா டெஃபினட்டாக விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆகாஷ் தீப் இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு இன்றைக்கி விளையாண்டார்னா ஆர்சிபி டீமை சொல்கிறேன், சூப்பராக விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி வின்னிங் பர்சன்டேஜ் எப்படி கணிச்சிருக்கா அப்படின்னா, அதாவது பிஷ்னோய் வந்துட்டு ஒரு 2 விக்கெட் இன்னைக்கு அவருக்கு எடுக்கிற அனுகூலம் இருக்குங்க. அவர் 2 விக்கெட் அண்ட் டீகாக் வந்துட்டு ஒரு 30 ரன்னுக்கு மேலே கடந்தால் எல்எஸ்ஜி வின் பண்ணிடுவாங்க. இதில் வந்துட்டு ஏதாவது ஏற்குமாறு பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க. இந்த ஃபார்முலாவை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு அந்த 11 பிளேயர் ஆரோ மார்க் போடுறேங்க, ஏரோ மார்க் போடுறேன், இவங்களை வந்துட்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் தெளிவாக வந்துட்டு மென்ஷன் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி மேக்ஸ்வெல் வந்துட்டு பிரித்து எடுத்துருவார். அண்ட் சேம் டைம் சூப்பர் தேங்க்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணி டெஃபினட்டாக இந்த மேட்சுக்கு மட்டும் ஓகேவா, அந்த அதர் மேட்சுக்கு மட்டும் டொனேட் பண்ணிங்கன்னா தான் அந்த 6 மணி நேர உழைப்புக்கு எனக்கு ஒரு will support இருக்கும். ஓகேவா? ஸ்டூடெண்ட் வந்துட்டு யாருமே பண்ணிட வேணாம். எனக்கு வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு டொனேட் பண்ணுங்கள். ஓகே.